மலப்புரம் மாவட்டத்தில் நிப்பா வைரஸ் ரிப்போர்ட் செய்ததோடு இடுக்கியில் எல்லை சோதனை சாவடிகளில் பரிசோதனையை தமிழ்நாடு சுகாதாரத்துறை கடுமையாக்கியுள்ளது. கம்பமெட்டு, போடிமெட்டு, குமுளி சோதனை சாவடிகளில் சிறப்பு முகாம்கள் திறக்கப்பட்டுள்ளது. கேரளத்திலிருந்து செல்பவர்கள் பரிசோதித்த பின்பு மட்டுமே தமிழகத்திற்குள் கடத்திவிடப்படுகின்றனர். தமிழக கேரள எல்லையான தேனி மாவட்டத்தில் கம்பமெட்டு, குமுளி, போடிமெட்டு சோதனை சாவடிகளில் பரிசோதனை முகாம்கள் திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நிப்பா வைரஸ் படர்வதை தடை செய்ய மாநில எல்லைப் பகுதிகளில் மருத்துவக் குழுவினர் கேரளத்திலிருந்து வருபவர்களை கடும் பரிசோதனைக்கு பின்பே கடத்திவிடுகின்றனர். முக்கியமாக காய்ச்சல் பரிசோதனை நடத்தப்படுகிறது. இதனுடன் உடல் வேதனை, உடல் சோர்வு போன்ற உடல்நிலை பிரச்சனைகளும் பரிசோதிக்கப்படுகிறது. காய்ச்சலோ மற்ற உடல்நிலை பிரச்சனைகளை கண்டுபிடிப்பவர்களை உடனடியாக அருகிலுள்ள சுகாதார நிலையத்திற்கு மாற்றி விழிப்புணர்வு கொடுக்கப்படும். ஒவ்வொரு முகாமிலும் மருத்துவ அதிகாரியும் காவலர்களும் நியமிக்கப்பட்டு பரிசோதனை நடத்தப்படுகிறது. அடுத்த ஒரு மாதத்திற்கு பரிசோதனைகள் தொடரும் என்றும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.